ஹலோ வீவர்ஸ், Mahanadi promo. இந்த இடத்துல காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட என்னை விட்டு பிரியுது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குல்லன்றாங்க. டிவோர்ஸ் தானே அப்ளை பண்ணியிருக்கீங்க? ஆமான்றாங்க. என்ன இப்போவே உங்களை விட்டு போகணுமா இல்லை எப்போ போகணும் அப்படின்றாங்க. அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே போனால் பரவாயில்ல காவேரின்ட்டு காவேரியை வெறுப்பேற்றுறாங்க விஜய். காவேரி இருந்துட்டு என்னை விட்டு பிரியுறது அவ்வளோ சந்தோஷம், அப்புறம் எதுக்காக நான் இப்படி வாழணும் கூட அப்படி வாழணுன்ட்டெல்லாம் சொன்னீங்க, எல்லாம் சும்மா இழைச்ச உங்கள் பேச்சை கேட்டுட்டு நானும் இருந்தேன் பாருங்க, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சரி அக்ரிமெண்ட் முடிஞ்ச உடனே நான் உங்களை விட்டு போயிடுறேன் அப்படின்றாங்க. ஆனால் இது எல்லாமே ராகினி கேட்டுறாங்க. அப்போ இவங்க கல்யாணம் பண்ணது அக்ரிமெண்ட் கல்யாணம் தானா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ச்சே, காவேரி விஜயும் இவ்வளோ நாளாக நடிச்சிட்டு இருந்திருக்காங்க, எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மைகளை தெரிஞ்சுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே தாத்தா கிட்ட நம்ம இந்த விஷயத்தை பற்றி சொல்லணுன்ட்டு ராகினி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே காவேரி விஜய் சொன்ன விஷயங்களை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. நாம தான் வந்து அவர் நம்ம கூட வாழுவார் அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம், ஆனால் அதுதான் நம்ம பண்ண தப்பு போல. ஏன்னா அவர் வந்து நம்ம கூட வாழ மாட்டாருன்ட்டு நம்ம நம்பலை, அதுதான் நம்ம பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர் வந்துருவார் வந்துருவார் நினச்சேன், ஆனால் அவர் என்னை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு, அவருடைய வாழ்க்கை விட்டு துரத்துறதுக்கே ரெடியாக இருந்திருக்காரு அப்படின்ட்டு காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.